அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நம்ம சூப்பரான பச்சை பயிரை வச்சு செஞ்சுருக்கிறோம். கடலப்பருப்பு பச்சை பயிரெலாம் வச்சு செஞ்சுருக்கிறோம். சூப்பரான இதாக இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ரெண்டு டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருக்குது. சப்பாத்தி ரொட்டிக்கெலாம் சாப்பிட்லாம், தோசைக்கும் சாப்பிட்லாம். நல்லா அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பாருங்கள், அதுக்கு என்ன தேவைன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கடலப்பருப்பு நூறு கிராம் வச்சுருக்கேன். பாசி பருப்பு பச்சை பயிறுன்னு சொல்லுவாங்களே, தோலோடு உள்ளது, அதுவும் நூறு கிராமு. இது ஒரு மணி நேரம் ரெண்டுமே அவங்க தனித்தனியாக ஊற வச்சுருந்தாங்க. இதை குக்கரில் போட்டுடலாம். பாசி பருப்பையும் போட்டுடலாம். சப்பாத்திக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, ரொட்டிக்கு சப்பாத்திக்கெலாம். பாருங்க, முழுசாக ரெண்டு தக்காளி வச்சுருக்கேன், அதை அதில் போடுவோம். பல்லாரி வெங்காயம் ஒன்று முழுசாக இருக்குது. இஞ்சி ஒரு துண்டு முழுசாக போட்டிருக்கேன். பூண்டு நாலஞ்சு பல் முழு பூண்டு அதில் போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் ரெண்டு போட்டிருக்கேன். இது தண்ணி ஊற்றி ஒரே ஒரு விசில் வச்சா போதுங்க, வெந்துடும். அப்புறம்னா எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். பாருங்க, குக்கரில் எல்லாத்தையும் போட்டேன். தண்ணி ஊற்றிருக்கேன், நிறைய அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்குவோம், பொங்கி வழியாமல் இருக்கும். ஒரு விசில் வந்தால் போதும். பாருங்கள், ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ பார்க்கலாம். நல்லா ஆவிலாம் போன பிறகு நான் எடுக்கிறேன். பாருங்கள், நல்லா வந்துருச்சு. நல்லா மலர்ந்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். தக்காளி வெங்காயத்தெல்லாம் நம்ம தனியாக எடுத்துருவோம். அதை நல்லா ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம்.
பாருங்க, இப்போ சட்டி வேறு சட்டி வச்சுருக்கேன். அடுப்பு ஆன் பண்ணிக்குவோம். நான் நெய் போடுறேன். நெய் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதில் பாதி போட்டுக்கிறேன். அப்புறம் இன்னொரு வாட்டியாக தாளிச்சு ஊற்றணும், அதில் கொஞ்சம் போடலாம். பாருங்க, பட்டை ரெண்டு துண்டு, சின்ன சின்ன துண்டு, பட்டை ரெண்டு துண்டு, கிராம்பு ஏலக்காய் வச்சுருக்கேன், அது போடலாம். தாளிக்கிறதுக்கு பாருங்கள், பெரிய ஜீரகம் ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன், அது போட்டுக்குவோம். சின்ன ஜீரகம் ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன், அதையும் போடலாம். கொஞ்சம் பொரியட்டும். பொரிஞ்சிருச்சு. இது பாருங்கள், நம்ம அரைச்சிட்டு இருந்த சாதம் எடுத்து வச்சுருக்கேன். மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்திருக்கேன். தக்காளி வந்து தோலை எடுத்துகிட்டு அரைச்சிருக்கேன், அதே மாதிரி நீங்கள் அரைச்சிக்கோங்க. நம்ம மசாலா சாமான் பார்த்துடலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் வச்சுருக்கேன். நல்லா கிண்டி விட்டுலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
வேக வச்ச பருப்பெல்லாம் அதில் போட்டுடலாம். இன்னும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குவோம். கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் வேக விடுவோம். பாருங்கள், இங்கே தால் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து இன்னொரு தாளிப்பு ஒன்று தாளித்து அதில் ஊற்ற போகிறோம். இப்போ தான் நெய் கொஞ்சம் கூட போடுறேன். இப்போ வந்து இஞ்சி வந்து கொஞ்சம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், பீஸ் பீஸாக அதை போடலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்குவோம். மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போடுறேன். முதல் ஒரு ஸ்பூன் போட்டாச்சு.
பாருங்கள், கஸ்தூரி மெத்தி இருக்குது. இது எல்லா கடையிலையும் கிடைக்கிது இப்போ. இது வாங்கிக்கோங்க. இது இல்லைன்னா பரவாயில்ல. நல்லா இப்படி கசக்கி விடணும் கையால். அவ்வளோதாங்க. அந்த தாலில் அப்படியே ஊற்றிடலாம். சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ மனமே அவ்வளோ நல்லாயிருக்கு. இது நல்லா வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். சப்பாத்திக்கு பூரிக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, நம்ம செஞ்ச பருப்பு தால் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம வந்து சூப்பராக ஒரு டிஷ் செஞ்சுருக்கோம். என்னன்னாக்கா பச்சை பயிறு கடலப்பருப்புலாம் போட்டு செஞ்சுருக்கோம். ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருக்குது. சப்பாத்திக்கு ரொட்டிக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குது. வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குல்ல. நம்ம ரொட்டி குருமா, ரொட்டிக்கெலாம் குருமா தான் சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.